பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்லு அலைஹிம், அவர்கள் மீது நீங்கள் ஓதி காட்டுங்கள். நபஅ இப்னை ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இரண்டு பிள்ளைகளின் செய்தியை ஓதி காட்டுங்கள். ஹாபீலு காபீல் என்று ரெண்டு பிள்ளைகள் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தார்கள். ஆதம் நபியுடைய சுல்புல அவர்களுக்கு நேரடியாக பிறந்த பிள்ளைகளே 100 பிள்ளைகள் என்று கூறப்படுது ஒரு ரிவாயத்துல. முன்ன பின்னு சொல்றாங்க. எப்படி பிறக்கமா அவங்களுக்கு? ஒரு வருஷம் ஒரு பிள்ளை, ஒரு ஆணும் ஒரு பெண்ணு ஒன்னா பிறக்கும். அடுத்த வருஷம் இன்னொரு ஆணு இன்னொரு பெண்ணு பிறக்கும். இப்படியே தான் வரிசையா பிறந்துட்டு இருந்துச்சு. அடுத்த வருஷம் இல்லை, அதுக்கு அடுத்த சூழ்நிலைன்னு அர்த்தம். அடுத்த கர்ப்பத்துல இன்னொரு ஆணு இன்னொரு பெண். அப்படி உங்க வளர்ந்து வாலிபமான ஒண்ணு அல்லாஹ் உலகத்துல ஆதம் மட்டும் தானே பிள்ளைங்க, அவங்க சம்மந்தி இருக்கிறதுக்கு வேற யாரும் இல்லையே, வேற மனிதர் இல்லையே. ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சதா, அவங்களுக்கு எப்படி அனுமதி கொடுத்திருந்தா, அவரோடு சொந்தமா கூட பிறந்த சகோதரி இருப்பார்ல, அவரை கல்யாணம் முடிக்க முடியாது. வேற சுல்புல பிறந்த யார் வேணா கல்யாணம் முடிச்சுக்கலாம். இப்படி அல்லாஹ் அனுமதி கொடுத்திருந்தான் அவங்களுக்கு. நேரடியா அவங்க கூட பிறந்தது அவங்க சொந்த சகோதரி, அவங்களுடைய தாய் தந்தைக்கு தான். ஆனா வேற சூழ்ல பிறந்த எந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சுக்கலாம், மாத்தி மாத்தி கல்யாணம் முடிச்சுக்கலாம். அப்படி இந்த அனுமதி அல்லாஹ் கொடுத்திருந்தான். என்ன பை, இப்ப அந்த மாதிரி அனுமதிக்க முடியுமா இந்த மாதிரி அப்படின்னு? இப்ப எப்படி, இப்ப அந்த மனிதர்கள் அதிகமாயிட்டாங்கல்ல. இப்போ உங்க அத்தாவுக்கு வேற கல்யாணம் முடிச்சு இன்னொரு சூழ்ல பிறஞ்சு அந்த கல்யாணம் முடிக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது. அது அந்த காலத்து அல்லாஹ் ஷாஹத்தால அனுமதி கொடுத்திருந்தான், அவங்களுக்கு ஹலால் ஆக்கி வச்சிருந்தாங்க, வேற யாரும் இல்லாத காரணத்தினால். அதுல ஹாபீல் காபீல் என்று ரெண்டு பிள்ளைங்க. இவரு கூட ஒரு மகள் பிறந்தது, அவர் கூட ஒரு மகள் பிறந்தது. இந்த காபீல் இருக்காரு, அவன் தான் கொலகார பையன். சில பேருக்கு அடிக்கடி மாறிடும், அதனால ஈஸி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காண்டி காபில் வருது இல்லை, அவன் தான் காத்தில். காபில் தான் காத்தில், கொலைகாரன். அது ஞாபகம் வச்சுட்டு ஈஸியாக பேர் இல்லை. காபில் வந்து கொலை செய்யப்பட்டவர்.
இந்த காபீல் அதுதான் காசிம். இந்த கொலைகார காபில் இருக்காரே, அவரு கூட பிறந்த ஒரு சகோதரி கொஞ்சம் அழகா இருந்துச்சு அந்த அம்மா, வெள்ளையும் சொல்லியுமா. இந்த ஹாபீல் கூட பிறந்தவர் நல்லா இல்லை, அந்த பொண்ணு அவ்வளோ அழகு இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மாற்றி கட்டி வைங்க அப்படின்னு சொன்னதுக்கு உடனே அல்லாஹ் உத்தரவுமா அப்படின்னு சொன்னா அது நீங்க தான் சொல்றது, அது அது என் பொண்ணு வந்து அழகா இருக்கு, என் கூட பிறந்த புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்டி வச்சு அவர் கூட பிறந்த அசிங்கமான பொண்ணு நான் கட்டணுமா, அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்றாரு. அப்ப எடுத்த உடனே தகராறு எதில் தான் வருது, பொம்பளையில் தான் வருது. முத முத தகராறு வந்தது எதுலைங்க? பொம்பளை. முத முத கொலையில நடந்தது எதுக்காண்டி? எல்லாம் பொம்பளைக்கு தான். அதனாலதான் பெருமானார் நிசாவு ஹபாயில் ஷைத்தான் தான், பெண்கள் ஷைத்தானுடைய வலைகள் அப்படின்ட்டாங்க. இந்த உம்மத்துடைய ஃபித்னாவே பெண்களை வச்சுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்றாங்க மாராயித்து நாகிசாத்துல் அகலி வத்தீன், அறிவும் மார்க்கமும் குறைவான உள்ள இந்த பெண்கள் அதுஹபு பிலுப்பிர் ரஜுல் பிலுப்பிர் ரஜுல் ஹாதிகி இல்லாமின் ஹெதா குன்ன ஹதீஸ்ல வருது. மிக கூரிய அறிவு படைத்த ஒரு ஆண் மகனுடைய அந்த கூரான அறிவை கூட நீங்க வீணடித்து விடுகிறீர்கள். அந்த அறிவை வேலை செய்ய மாட்டேங்குது பொட்டச்சிகளை பார்த்த உடனே. அதுஹபு பிலுப்பிர் ரஜுலில் ஹாது, கூரிய அறிவு படைத்தவனுடைய அறிவையும் அவனையும் பைத்தியக்காரனாக்கி தெருவில் சுத்த விட்டுறாள். அந்த ஆற்றல் யார்கிட்ட இருக்குங்க? பொம்பளைட்ட இருக்கு. அவன் பாட்டு சுத்துறான் லைலா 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 மஜ்னூன் ஆகி போய். சில பேர் தெருவில் சுத்துறான், சில பேர் வீட்டுல உட்காந்து அழுது உட்காந்துருப்பானுங்க, சில பேர் ஜாடி வளர்த்துக்குவான், சில பேர் செத்து போய் தெருவில் அப்படி செத்து போயிடுவான். அவன் நல்லா இருப்பான் வேற கல்யாணம் முடிச்சுக்கிட்டு. இந்த ரெண்டு பேரும் பைத்தியக்காரனாக்கிட்டு இருப்பான். அவர் நாலு பேரும் பைத்தியக்காரனாக்கி அவன் அவன் போய் சேர்ந்துருவான். ஒருத்தன் தாடி சாரி சுத்துவான், ஒருத்தன் வாழ்நாள் கல்யாணமே வாழணும்னு கிளம்பிடுவான், ஒருத்தர் சூஃபி ஆயிடுவாரு, ஒருத்தன் செத்து போயிடுவான். எப்ப அவன் இன்னொருத்தனை கல்யாணம் முடிச்சுட்டு அவனை சாவடிச்சுட்டு இருப்பான். அவன் ஐயோ ஐயோ இருப்பான். உங்களை மாதிரி ஒரு கூர்மையான அறிவு படைத்தவனுடைய அறிவை போக்கக்கூடிய வேற யாரையும் நான் பார்க்கவில்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்களை மாதிரி. ஏங்க பை எத்தனை பேரை கெடுத்தாலும் துன்யா. அல்லாஹ் அக்பர். சரி, அவர்கள் நிம்மதியா இருந்தார்களா? நரகத்தில் அதிகமா அவங்கள தான் பார்த்தேன்ட்டாங்க சொல்லுறாங்க. இது நான் நரகிலே அதிகமா அந்த பெண்களை தான் பார்த்தேன். கெடுத்து குடிச்சவராக்கி அவங்களும் அங்கே போய் சேர்ந்துட்டாங்க.
எப்ப பொட்டச்சி தெருவுக்கு வந்தாலோ இந்த ஆண் சமுதாயம் அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஆனால் பெருமான சொல்ல, யார் தன்னை அலங்கரித்து நறுமணம் பூசிக்கொண்டு எந்த பெண் தெருவுக்கு வந்தாலோ அவ தெருவில் இறங்கணும்னே பைய கதா அவ கதா, அவள் விபச்சாரியே விபச்சாரியே என்றார்கள். சொல்றார். கர்ண தீ போய் ஊற்றிக்குன்ன வீட்டுல மரியாதையா உள்ளே ஏறி, உனக்கும் பாதுகாப்பு, வெளியில உலாத்தக்கூடிய ஆண்களுக்கும் பாதுகாப்பு. அதனால்தான் அல்லாஹ் கர்ண தீ போய் ஊற்றிக்குன்ன மரியாதை வீட்டுல உட்காரடி அப்படின்னா கேட்காம தெருவுக்கு வந்தாளுங்க. அவர்களும் மானம் கெட்டு போனாலுங்க. ஆயிரக்கணக்கான ஆண்களையும் கெடுத்து குட்டிச்சோராகிட்டாள். பெண்களுக்கு சுதந்திரம் வேணுமா அவர் சொல்றாள். பெண் விடுதலை. நீங்க பெண்களை வீட்டிலேயே வச்சிருக்கீங்க, அவளுக்கு விடுதலை சொல்லி தெரு தெருவா அலைய வைங்க, தெருநாய் மாதிரி ஆக்குங்கிறாள். அவ தெருவுல வந்து எல்லாத்துக்கும் பொது மனிதர் ஆயிடுறா, கடைசியில் பொது மனுஷி ஆயிடுறா. தனி மனுஷியா இருந்தவ பொது மனுஷி ஆயிடுறா. இப்ப பொது சேவையில் ஈடுபட ஆரம்பிச்சிடுறா. அதனாலதான் மார்க்கம் வேணாம் உள்ள வைன்னுச்சு. ஏங்க வை, வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு வேலைக்கு போய் அங்க இருக்கவன்லாம் வேலை பண்ணி ஏங்க போய் கடைசியில் அவன் வேலையெல்லாம் போய் இப்ப ஆம்பளைங்கெல்லாம் வேலைக்கு இல்லாம இருக்காங்க. எங்க பார்த்தாலும் வேலை இல்லை. ஏன்னா பொம்பளை வீட்டுல இருந்தா அதுக்கு எல்லா ஆம்பளையும் சம்பாதிச்சு கொண்டு வீட்டுல போடலாம், இவளுக்கு நல்லது அவளுக்கு நல்லது. இப்ப அவளுக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டுனால இவனுங்களுக்கு வேலை கிடைக்கல, என்ன செய்வானுங்க? வேற வேலை இல்லை, இருக்கிறது ஒரு வேலை தான் ஆடி அப்படின்னு அவர்களை வீணாக்கி ரவுடி கிளாஸ் 4 பேர் சேர்ந்து ஊரு மேயறது, இதே அவனுக்கு வேலையா போச்சு. இவங்களுக்கு வேற வேலையிட்ட என்ன செய்வாங்க? எங்க பார்த்தாலும் வேலையில திண்டாட்டங்கிறான். என்னங்க போய் நான் தான் சொல்றது, இந்தியாவில் எவ்வளோ பேருக்கு வேலை இல்லை, எத்தனை ஆம்பளைங்களுக்குன்னு கணக்கு போடு. உதாரணமாக ஒரு 10 லட்சம்னு வச்சுக்கோ, கூட இருக்குன்னு உதாரணம் சொல்றேன். 10 லட்சம் ஆம்பளைங்களுக்கு வேலை இல்லாமல் சுத்துறாங்க, குடும்பம் கஷ்டப்படுது அப்படின்னு நினைச்சா எவ்வளோ பொம்பளைங்க வேலை செஞ்சுட்டு இருக்கா, எல்லாத்தையும் துரத்து வேலையை விட்டு அந்த இடத்துல கொண்டு போய் இந்த 10 லட்சம் பேரையும் போட்டால் கரெக்டாயிரும், மிச்சமே இருக்கும் வேலை பதவிகள். அவ்வளோ பொம்பளைங்க வந்து நீ நாட்டை கெடுத்து வீட்டையும் கெடுத்து உட்காந்துருக்காங்க. எப்போ அவ வீட்டை விட்டு வெளியே வந்தாலோ வீடும் கெட்டு போச்சு. ஏன்னா பொம்பளை வீட்டுல இருந்தா தானே வீட்டை வாங்க வச்சுக்கோ, பிள்ளை குட்டிகளை கவனிச்சுக்குவா.
நீ புள்ள குட்டியை நீ வீட்டை கவனிச்சோ நாட்டை நான் கவனிச்சோ, அந்த காலத்து சரிசமமாக பிரித்து வச்சிருந்தாங்க. ஆம்பளை வேலை நாட்டை உருவாக்குற வேலை, நான் வேற மற்ற வேலைகளை கவனிக்கிறது, ஃபேக்டரிகளை கவனி, உற்பத்தியை கவனி, விவசாயத்தை கவனி, ஊரை நாட்டை நீ உற்பத்தி பண்ணு, அதை செழிப்பாக நீ ஆக்கு, அது ஆம்பளை வேலை. வீட்டை செழிப்பாக்கு, வீட்டில் இருந்து புள்ள குட்டிகளை கவனிச்சு அவர்களை உருவாக்கி அவனை மனுஷனாக்கி அவனுக்கு தேவையான செஞ்சு கொடுத்து உடல் உரம் மிக்கவனாக, அறிவு மிக்கவனாக, ஒழுக்கம் மிக்கவனாக அவனை ஆக்கு. அது நீ வீட்டில இருந்து அறிவுரை சொல்லுன்னு வீட்டில் வச்சிருந்தா இவர்கள் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க, வீடு குடிச்சதா போச்சு. அவன் ஒழுக்கம் இல்லாமல் வளர்றான். போய் வேலையில பூந்தாளுங்க, எங்க பூந்தாளுகளோ அங்க அந்த அந்த ஊரு குடிச்சவராக்கிட்டாலும். எந்த ஃபேக்டரியில போனால் ஃபேக்டரி குடிச்சவர், அரசியலில் பூந்தா அரசியல் குடிச்சவர், எங்க போனாலும் அதை வீணாக்கிட்டாலும். நாட்டையும் கெடுத்து வீட்டையும் கெடுத்து அவன் வேலையை அவன் செஞ்சா ஒழுங்கா இருக்கும் எல்லாமே. எப்ப டாக்டர் வந்து நான் எங்க வீடு கட்டேன்னு வந்தாரு, இன்ஜினியர் போய் நான் வைத்தியம் பார்க்குறேன், 2 நாளைக்கு மாற்றிக்குவோம். எப்படி இந்த ஒரு பில்டிங் நீ கட்டி கொடுத்துட்டு நான் ஒரு அது வரைக்கும் நான் உன் டாக்டர் தொழில் நான் பார்த்துக்கிறேன் போய் ஊசி போட ஆரம்பிச்சேன்னா என்னங்க போய் மாட்டுக்கு போடுற ஊசியை தவறுதலாக மனுஷனுக்கு போட்டுருவான். போய் பேதி போற மாதிரி தூக்கி பேதி நிற்கிறதுக்குள்ள மாற்றி கொடுத்துருவான். அது ஏற்கனவே அவங்களுக்கு 4 நாளாக பேதி போய் வந்திருப்பாரு, அதில் போய் பேதி மறுபடியும் போகிற மாதிரி தூக்கி கொடுத்த உடனே என்ன ஆயிரும்? அப்போ நான் ஸ்டாப் அடிக்குது. என்ன ஆகும் கதி? அவன் வீடு கட்டுற இன்ஜினியரை போய் மாத்திரை மருந்து செய்ய சொன்னான். அந்த மாதிரி ஆயிரும் கட்சியில். யார் யாருக்கு என்னென்ன வேலையோ அந்தந்த வேலையை செய்யத்தான் அல்ல உடல் அமைப்புகளை பயன் வச்சிருக்கிறான். உலகை உருவாக்கும் காரியத்துக்கு பில்டிங் கட்டுங்க, ஃபேக்டரிகளை நீங்கள் நிர்மாணிங்க, விவசாயம் செய்யுங்க, பெரும் பெரும் உலகை நிர்மாணம் செய்யக்கூடிய காரியங்களுக்கு, உற்பத்தி சம்பாதிக்க காரியங்களுக்கு அதற்கு வசதியாக ஆண்களுடைய உடலை அல்லாஹ் வலுமிக்கதாக ஆக்கியிருக்கிறான். போர் செய்வதற்கு, சண்டையிடுவதற்கு இருக்கலாம். பொம்பளைங்க உடம்பு இருக்கு, அது குழந்தைங்களை அன்பா வளர்க்கறதுக்கு இரக்கம் மிக்கதாக, மென்மையான உடலாக அல்லாஹ் அவங்க உடம்பு வச்சுக்கலாம். அவங்க இந்த வேலைக்கு வரக்கூடாது, இவங்க அந்த வேலைக்கு போகக்கூடாது. இவன் போய் பையனை திருத்துறேன்னு போறான்னு வச்சுங்க, டேய் எழுதுடா, டேய் எழுதுடா, டேய் எழுதுறாங்கிற சாத்துறானோ அப்படின்னு சொன்ன கட்டி தூக்கிட்டு வந்து 4 சாத்தி விட்டு மண்டையில் ரத்தம் வச்சுட்டு போ, நீலாம் உருப்பிட மாட்டா அப்படின்ட்டு போயிடுவான் அவன். அன்பா திருத்த வேலைலாம் அவன்கிட்ட இருக்காது, யார்கிட்ட? அப்பங்காரன்ட்ட. அந்த வேலைக்கு அவன் போகக்கூடாது. அது அம்மாக்காரர் தான் கண்ணுல கையை பிடிச்சி ஆ அட அழகா எழுதுரு அப்படின்னு அழகா திருத்துறதுக்கு, அன்பு சொல்லித் தர்றதுக்கு, ஒழுக்கம் தர்றதுக்கு அவ வேலை அது.
அந்த வேலைக்கு இவன் போகக்கூடாது, இவன் வேலைக்கு அவன் வரக்கூடாது, அதுவும் தப்பு தான். என்னங்க பை, போலீஸ் வேலைக்கு வந்துடுறாங்க பொம்பளைங்க. ஒரு சில சண்டைன்னா அவங்க போறாங்க, பின்னாடி 4 பேர் இவன் போறான் ஆம்பளை போலீஸ். இருக்கிறா அந்த ஊருக்கு காவல் புரியுதுக்கான்னு பொம்பளைக்கு போறாங்க, அந்த பொம்பளைங்களை காவல் புரியுதுக்குன்னு நான் போறேன், இவன் 4 பேர் பின்னாடி. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. யார் யாருக்கு என்ன வேலையோ அந்தந்த வேலையை உருப்படியாக செய்யணும். யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. யாரும் இருக்கிற இடத்துல இருந்துட்டா எல்லாம் சௌக்கியமா இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க பை. அப்ப அந்த பொம்பளைனாலதான் முதல் பிரச்சனையே வந்துச்சு உலகத்துல. அவங்க பார்த்த உடனே நான் தான் கட்டிக்குவேன் என் கூட பிறந்தவள, அது முடியாது, மாற்றி தான் கட்டணும்னு அவருக்கு கோபம் ஆயிடுச்சு ஹாபிலுக்கு. ஹாபில்ட்டு போய் தகராறு பண்றாரு. ஆதம் சொன்னாங்க, வேணாம்ப்பா தகராறு வேணாம், தர்மம் பண்ணுவோங்க, 2 பேரும் சேர்ந்து குர்பானி கொடுங்க அல்லாவுக்கு என்று சில நியமிதங்களை பலி பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கறது. கொண்டு வந்து ஒரு மேடையில வச்சிருவாங்க, ஒரு திட்டில வச்சிருவாங்க. ஆடோ மாடோ ஒட்டகமோ அல்லது தானியங்களோ அவரவர்களுக்கு உரிய விருப்பமானதை கொண்டு வந்து ஆண்டவனுக்குன்னு சொல்லி வச்சிருவாங்க. அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்கு அடையாளம் வானத்திலிருந்து ஒரு வெள்ளை நெருப்பு இறங்குமா. அந்த நெருப்பு இறங்கி ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த பொருளை எரித்து அதை சாம்பலாக்கிடும். உடனே அது ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னு அர்த்தம். ஒரு ஆடு குர்பானி கொடுத்த மாதிரி ஆடு அறுத்து சாப்பிட்றதுலாம் கிடையாது, ஆடு அறுத்து கொண்டு வச்சிடணும். வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உடனே வானம் நெருப்பு இறங்கும், அந்த அந்த ஆட்டை எரித்து சாம்பலாக்கிடும். இதுதான் வந்து அந்த குர்பானி ஏற்றுக்கிட்டான்னு அர்த்தம். தானியம் வைப்பாங்க சில பேர், அதையும் எரிச்சிடும். அல்லாவுக்காக நியமிதம் பண்ணி வைக்கிறது. இப்போ அதே மாதிரி நீங்கள் நியமிதம் பண்ணி அல்லாவுக்காக நீங்கள் குர்பானி செய்யுங்க. யாருடைய குர்பானி அல்லாஹ் ஏற்றுக்கிறானோ அவங்க தான் வந்து அந்த அம்மாவை கட்டிக்கணும் அப்படின்னு ஒரு பந்தயம் வேணா வச்சுக்கலான்ட்டாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். சரி, 2 பேரும் குர்பானி கொடுத்தாங்க. இந்த ஹாபில் இருக்காரு, அவர் ஆடு எடுத்து வச்சாரு. இந்த காபில் இருக்காரு, காபில் காத்தில் கொலகாரர், அவர் தானிய மணிகள்லாம் கொண்டு வச்சார். இது கர்ரபா குர்பானன், அவ் 2 பேரும் ஒரு குர்பானி அல்லாஹுக்காக பலியிட்ட பொழுது குப்பில மின் அஹதிஹிமா, அவ்விருவரில் ஒருவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யார்கிட்டருந்து? ஹாபில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. வலம் யுத்தகப்பல் மினல் ஆகர, அடுத்தவருடைய இதை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
உடனே இவருக்கு பொறாம அதிகமாயிருச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர் தான் ஹாபீலுடைய குர்பானி ஏற்கப்பட்டது, அவர் தான் கட்டிக்கணும் அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு பொறாம அதிகமாயிருச்சு. இருடா ஒண்ணு என்ன பண்றேன் அப்படின்னு மனசுக்குள்ள வஞ்சம் வச்சுக்கிட்டாரு. ஆதம் நபி இருக்கிறாங்க, ஒன்றும் செய்ய முடியல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ஜுக்கு போனாங்க. ஒரு குடும்பத்துல அவங்க பாத்துங்கப்பா அப்படின்னு பசங்க சொல்லிட்டு ஹஜ்ஜுக்கு போனாங்களா இல்லையா, அதுதான் சாக்குன்னு சொல்லி அந்த ஆள் அருவாளை கொண்டு வந்து ஹாபீல் வெட்ட வர்றாரு. கொஞ்சம் சொல்றாரு, கால அவர் சொன்னார் இவரிடம், லா அக்துல் அன்னக, நான் உன்னை வெட்ட போகிறேன். ஏங்க வெட்டுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா உன் குர்பானி நல்லா ஏத்துக்கிட்டான், ஏன் குர்பானி ஏத்துக்கல, வெட்டதான் போறேன். கால அவர் சொன்னார், இன்னமா எத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், தக்வாவுடையவர்களிடம் இருந்துதான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவான். அதாவது இறை அச்சமுடையவர்களிடம்தான். நீங்க அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாமல் ரசூலுக்கு மாற்றம் செய்து ஆதம் நபிக்கு மாற்றமா பேசிட்டு இருக்கிறீங்க, அதனால உங்க குர்பானி அல்லாஹ் ஏத்துக்கல என்று இவர்கள் அவரிடத்திலே சொன்னார்கள். அன்போடு சொல்லிட்டு சொன்னாங்க, என்னை வெட்டாதப்பா, உனக்கு தான் கேடு. லைன் பசத்த இலைய எதக்க லி தக்குத்துலனி, நீங்கள் என்னை வெட்டி கொள்வதற்காக என் பக்கம் கையை நீட்டுவீர்களே ஆனால், மா அன விவாசித்தின் எதைய எதி இலைக்க, நான் எனது கைகளை உங்கள் பக்கம் நீட்ட மாட்டேன். லி அக்குத்துலக்க, நான் உங்களை வெட்டுவதற்காக வேண்டி. நீ எங்களை வெட்ட வந்தா நான் சண்டையிட்டு உங்களை வெட்டணும்னு நான் முயற்சியாக செய்ய மாட்டேன். வெட்டுறதா இருந்தா உங்க இஷ்டம் வெட்டிக்கிங்க, அல்லாட்ட போய் சொல்லிக்கங்க, நான் சொர்க்கம் போயிடுவேன், நீ தான் கஷ்டப்படணும். அதற்காக உங்களை வெட்டி அந்த பழியை சுமந்து கொள்கிற பாவத்துக்கு நான் ஆளாகவில்லை என்று ஹாபில் கூறிவிட்டார். மானபி பாசித்தி எதிய இலைகள் அகுத்துலக இன்னி அகாஃபுல்லாஹ் ரப்பல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் ஹக்கை நான் மிகவும் பயப்படுகிறேன் என்று அவர்கள் கூறினார். யார் சொன்னது? ஹாபில். இன்னி உரீது, நிச்சயமாக நான் நாடுகிறேன், அன் தபூவ இஸ்மி வ இஸ்மிக்கு, அப்படி என்னை நீ கொல்லுவாயானால் உன் பாவங்களையும் என் பாவங்களையும் சுமந்து கொண்டு நீதான் அல்லா இடத்துல போவாய்.
ஃபதகூன மின் அஸ்ஹாபின் நார், நரகவாசிகள் உள்ளவராக நீ ஆகிவிடுவாய். எப்ப நீ என்னை கொன்றால் என்னுடைய பாவம் உன்ட்ட வந்துடும், உன் பாவமும் என்கிட்ட வந்துடும். என்னுடைய பாவமும் உன் பாவமும் சேர்ந்து உன்ட்ட வந்துருங்கிறா. உனக்கு கொலை செய்த பாவங்கள்லாம் உன்ட்ட வந்துடும். நான் இது வரைக்கும் தப்பு தவறு செஞ்சா அதனுடைய தண்டனை எல்லாம் உனக்கே கொடுத்துருவான், நீ என்னை கொலை செஞ்சனால. ஃபதகூன மின் அஸ்ஹாபின், நரகவாசியா போயிருப்பா, வேணாம் வெட்ட வேணாம் நீ என்று அறிவுரை கூறினார். ஃபதாலிக ஜஸாஉல் ஸாலிமீன், இதுதான் அநியாயக்காரர்களுக்கு தண்டனையா இருக்கும், நரகம் தான் போய் சேருவாங்க கடைசியில என்று இவர் சொன்னதற்கு அவன் எதுவும் வசியல, அவன் கேட்கல. அவன் நப்சு அவனுக்கு கொல்லுவதுதான் நல்லதுன்னு காட்டுச்சு. ஃபதவ்வஅத் லஹு நஃப்சுஹு கத்ல அஹீஹி, அந்த காபிலுடைய நப்சாகிறது அவனை வழிபட செய்தது. இப்ப தவ்வாத்தனா வழிபட, இதாத்திருந்து அவனை வழிபட செய்து விட்டது. நப்சு அவன் நப்சாகிறது அவனை. கத்ல அஹீஹி, அவன் சகோதரனை கொல்லும் அந்த விஷயத்தை அவன் கேட்கும்படி ஆக்கிவிட்டது அவனை நப்சாகிறது. ஃபகதலஹு, அதை கேட்டு அவர் வெட்டி விட்டார் ஹாபீலை. ஃபஅஸ்பஹ மினல் காசிரீன், மிக கைசேதத்துக்குரியவராக காலை நேரத்தில் அவர் ஆகிவிட்டார். மிக கைசேதத்துக்குரியதாயிட்டார். இல்லாட்ட பெரும் பாவி ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஆதம் நபிக்கு பதில் சொல்லணுமே, எப்படி என்ன பதில் சொல்ல போறோம் என்ற ஒரு கவலை. ரெண்டாவது, வெட்டப்பட்ட அந்த உடல் வேற அப்படி கிடக்குது, யாரும் பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க. அதை மறைக்கிறதுக்கு என்ன வழின்னு போறாரு. பார்த்தா எங்கேயும் மறைக்கிறதுக்கு இடமே கிடைக்கல. என்ன செய்யறதுன்னு சரியா முழிக்கிறார். ஃபஅஸ்பஹ மினல் காசிரீன். இப்ப அல்லா தாலா கொலகாரம் மேலேயும் இறக்க முடியும் இருக்கும். அல்லா தாலா கொலகாரம் மேலேயும் ஒரு இறக்கம், இன்னொன்று கொலை செய்யப்பட்டவர் மேலேயும் இறக்கம். ஏன்னா அப்படி ஜனாதா போட முடியாது இல்லையா, அவர் கண்ணியப்படுத்தி அடக்கம் பண்ணணும் இல்லையா. உடனே அல்லா ரெண்டு காக்காவை அமுச்சு வச்சான். ரெண்டு காக்கா வந்து உட்காந்து தீனி திங்கிற மாதிரி திணிச்சு ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை வந்துருச்சு, யாருக்கு தீனிங்கிறதுல. இது அதை போட்டு கொத்துறான்னு கொத்தனா செத்து போச்சு அது. உடனே அந்த காக்கா கீழே நிலத்துல குழி பறிச்சு குழியை போட்டு பறிச்சு அதை உள்ள போய் தள்ளி மேலே மண்ணை போட்டு மூடிடுச்சு. இப்போ முதல்ல கபர் வெட்டும் துணியால் யாருங்க? காக்கா தான். ஆதமச்சான் காக்கு இன்ன வரைக்கும் இருக்கிற ஒரு உயிர் பிராணி காக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா வேற எதை பத்தி ததுக்கிறா வரல. அல்லாஹ் குர்ஆன்ல முதல்ல சொல்றது, குர்ஆன் அழிச்சு பார்த்தோம்னா காக்கா தான் முதல்ல இருக்கு. அன்றிலிருந்து இன்று வரை காக்கா துனியாவில் இருக்கு. அதனால காக்காவுக்கு ஒரு தனி பறக்கத்து பாருங்க. என்னன்னு கேட்டா யாரும் அதை வளர்க்கவெல்லாம் இல்லை, யாரும் அதுக்கு ஒரு பிரியமா வச்சுக்கிற மாதிரி இல்லை. அது கறி திங்கிறது ஹலாலும் கிடையாது, அதனால யாரும் வளர்க்கறதும் கிடையாது. ஆனா துனியாவெங்கும் காக்கா இருக்கு. குருவி இல்லாத ஊர்லாம் இருக்கலாம், கிளி இல்லாத ஊர் இருக்கலாம், காக்கா இல்லாத ஊரே கிடையாது. ஊர்ல இருக்குல்ல சிட்டுக்குருவி கூட இப்ப டவுனுக்குள்ள பார்க்க முடியல, காக்கா நிச்சயமா எல்லா ஊர்லயும் இருக்கு.
மனுஷன் தெருவுக்கு வந்தா பாக்குற ஒரே பறவை காக்கா தான். குருவி கிடைக்காது சில நேரங்கள்ல, ஆனா காக்கா கட்டாயமா பார்க்கலாம். ஊருடைய கிளீனிங் வேலையா செஞ்சுட்டு இருக்கு. இல்லையா? எத்தனையோ எலிகள், ஓநாய்கள், இது அந்த பூனைகள், அடிபட்ட பூனைகள், அழுகிய மக்கிய பொருட்கள், இதெல்லாம் எங்க பாக்குறது? யார் கிளீனிங் பண்றது? எல்லாம் காக்கா, லட்சக்கணக்கான காக்கா துணியா நல்லா வச்சிருக்கோம், சுத்தப்படுத்தி. இப்ப அல்லாஹ் தஆலா ரெண்டு காக்காயை அனுப்பி வைத்தான். இப்ப வாசுல்லா உராவன், அந்த ரெண்டு வந்து எப்ஹசு ஃபில் அர்த், பூமியை குழி நோண்டுகிறது, நோண்டி கத்து கொடுத்துச்சு. இன்னொரு காக்காவை போட்டு போச்சிருச்சு. யுரியவு கைப்ப யுவாரி சௌவாத்தாகி, அந்த கொலைகாரனுக்கு காட்டுவதற்காக வேண்டி தன் சகோதரனுடைய உருவத்தை எவ்வாறு மறைப்பது என்று காட்டுவதற்காக வேண்டி வந்தது. அல்லாஹ் அனுப்பின ஒரு காக்காவை. சௌவாத்துனா ஜனாசா, அசலாத்தின் சௌவாத்துனா என்னன்னா மறைக்க வேண்டிய பகுதின்னு அர்த்தம் சௌவாத்துக்கு. இப்ப இங்க மறைக்க வேண்டிய ஜனாசான்னு அர்த்தம் வச்சுக்க வேண்டியது. அவருடைய சகோதரனுடைய ஜனாசாவை எப்படி மறைப்பது என்று அந்த காக்கை காட்டி கொடுப்பதற்காக வேண்டி ஒரு காக்காயை அனுப்பி வைத்தோம். கால அப்போது அவன் சொல்றான், அந்த கொலைகாரன் சொன்னான், யாவைலத்தா அஜல்து அன் அகூன மிஸ்ல ஹாதல் குராப், இந்த காக்காவை போன்று நான் ஆகுவதற்கும் இயலாத ஆகிவிட்டேனா? இந்த அளவு கூட அறிவு எனக்கு வேலை செய்யலையே, கொலை பண்ணிட்டு நிக்கிறேனே, மண்ணோ குழி நோண்டி புதைக்கும் தெரியலையே என்று சொல்லிக்கொண்டு குழி தோண்டி போச்சார் அவருக்கு பின்னாடி. உவாரி சௌவதாகி, அப்படி நான் காக்காவை போன்றிருந்தாலும் என் சகோதரனை உடனே மறைத்திருப்பேனே. ஃபஅஸ்பஹ மினன் நாதிமீன், கைசேதத்துக்குரியவராக அவர் ஆகிவிட்டார், கொலை செய்த மனிதர். மின் அஜிலி தாலிக்கு, இதன் காரணத்தினால்தான் கதப்னா அலா பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயில் மீது நாம் எழுதி வைத்து விட்டோம், அன்னஹு மன் கதல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின், யார் உயிருக்கு பகரமாகவே அன்றி ஒரு உயிரை கொலை செய்தார்களோ. ஒருத்தன் வேற ஒருத்தன் கொலை பண்ணிட்டான், அதுக்கு பகரமா அரசாங்கத்து மூலமா கொலை செய்யப்பட்டான், பிடிச்சு கொண்டு போய், அது வேற விஷயம். ஒரு உயிருக்கு பகரமாகவே அன்றி ஒரு உயிரை கொலை செய்கிறார்களோ, அவை அவ் ஃபசாதின் ஃபில் அர்த், அல்லது பூமியிலே அவன் அழிச்சாட்டியம் பண்ணி குழப்பம் பண்ணி கொலை கொள்ளைகள் நிகழ்த்தி கொண்டிருந்தான், ஒருத்தன் வழிப்பறி கொலை நிகழ்த்தி கொண்டிருந்தான், அதனால அவனை கொல்லும்படி ஏற்பட்டு விட்டது. இது பரவாயில்ல. ஒரு கொலைகாரனை கொன்றதுக்கு பகரமாக அல்லது ஒரு அநீதியாளனை அவன் செய்த ஃபசாதுக்கு பகரமாக கொலை செய்யலாம். இது ரெண்டும் இன்றி வேறு காரணங்களுக்காக நீ உலகிலே கொலை செய்வாயானால் மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்தி ஃபகஅன்னமா கத்தலன் நாஸ ஜமீஆ, அவன் அனைத்து மனிதர்களையும் கொலை செய்த மாதிரி தான் அர்த்தம். ஏன்னா ஒரு ஆளை கொலை செஞ்சாலும் மனிதனுடைய ஹுர்மத்தையே நீ எடுத்துட்ட, மதிக்க வேண்டிய மனிதனை மதிக்கவில்லை, எனவே எல்லா மனுஷனையும் கொலை செஞ்ச மாதிரி தான் அர்த்தம். மன் அஹ்யாஹா, யாரோ ஒரே ஒரு மனிதன், மன் அஹ்யா ஒரே ஒரு மனிதனுக்கு ஹயாத்தை கொடுத்தால், அப்படியே ஹயாத்து கொடுத்தா அது என்ன, செத்து கிடக்கிறவனை வந்து உயிர் கொடுத்து எழுப்புறதா? ஹயாத்து கொடுத்தான்னா உணவு அளிக்கிறது, அல்லது உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடியவனுக்கு உதவி செய்து மருத்துவ உதவி செஞ்சு அவனை காப்பாத்துறது, அல்லது வேற ஒருத்தன் கொலை செய்ய போறான், ஏ கொல்லாதப்பா நல்லது இல்லை அறிவுரை கூறி கொலைகாரன்ட்டு கத்தி பிடி வச்சுக்கிற, ஒரு உயிரை காப்பாத்திட்ட. இவ்வாறு யார் ஒரு உயிரை காப்பாற்றினார்களோ பக்க அன்னமா ஐயன்னாச ஜம்மியா, அவன் மனிதர்கள் அனைவரையுமே காப்பாற்றியது போன்று சவாபை அல்லாஹ் அவர் கொடுத்து விடுகிறான். பக்க அன்னமா ஐயன்னாஸ் ஜம்மி, அனைத்து மனிதர்களையுமே அவன் ஹயாத்து கொடுத்த சவாப் அல்லாஹ் கொடுக்குறான். காரணம் என்ன? மனிதன் என்ற தன்மையை அவன் மதித்தான், மனித தன்மையை புனிதமாக கருதினான் என்பதற்காக வேண்டி. வலகது ஜாத்துஹும் ருசுலுனா, தம்பி ஆக இந்த செய்தியை ஹாபில் காபில் செய்தியை சொல்லி பனி இஸ்ராயலுடைய செய்தி அல்லாஹ் சொல்றதுனால சில பேர் சொல்றாங்க ஹாபில் காபில் என்பவர்கள் ஆதம் இப்படி நேரடி புள்ளிங்க இல்லை, பனி இஸ்ராயல்களில் உண்டான ரெண்டு மனிதர்கள். அதான் அல்லாஹ் தஆலா நப அபுனை ஆதம், ஆதமுடைய இரண்டு பசங்க அப்படின்னு சொல்றான். அப்பா அவர் நேரடி பிள்ளைங்க இல்லை, பனி இஸ்ராயல் உள்ளவங்க. ஆக பனி இஸ்ராயல்களுக்கு இதனால நாம் கடமையாக்கணும் நல்லா சொல்றான் என்று சிலருடைய வாதம். இது எப்படி நடந்தது போலதான். வலகது ஜாதுஹும் ருசுலுனா பில் பையினாத், அந்த மக்களிடத்திலே நம்முடைய ரசூல்மார்கள் தெளிவான ஆதாரங்களை கொண்டு வந்தார்கள். சும்மா இன்ன கசீரம் மின்ஹும் பஅத ஸாலிக ஃபில் அர்லி லமுஸ்ரிஃபூன், பின்பு மக்கள் இருந்தும் பெரும்பாலானவர்கள் இதற்கு பின்பு பூமியிலே அநீதி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தெளிவான அத்தாட்சிகளை, ஆதாரங்களை, உபதேசங்களை கொண்டு வந்த பின்பும் அவர் அழிச்சாட்டிகளை தொடர்ந்து பூமியில் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்.